ஹிந்தி. ஐயோ, எனக்கு ஹிந்தி தெரியாதப்பா. நீங்க ஹிந்தியில பேசுவீங்க, நான் என்ன பேச?
बोलो बोलो भाई, बोलो.
இங்க போலோ சொல்லிட்டாரு பாருங்கப்பா. நீங்க இவர்கிட்ட போலோ.
हिंदी बात करो, मुझे मालूम है हिंदी.
मुझे मालूम है, हमको मालूम नहीं है.
हम बात करेगा, तुम बात करो.
ठीक है.
ओके.
उधर बात करो, उधर बात करो, हमको बात नहीं. ஐயோ. ஐயோ.
हमको बात करो, मेरा पास बात करो भाई.
கேஷவ்.
अच्छा है, अच्छा है.
வேலு தம்பி, எனக்கு ஏன் பொறாம? கவிதைன்னு பேர்ல அவங்க தான் கொல்லுறாங்க, நீயுமா?
Thank you, thank you Raja sky.
Thank you Ashok.
कहाँ है कालिया भाई? गांव कौन सा है? किधर से बात कर रहे हैं आप?
அக்கா.
झारखंड.
அடி அடி வேலு வர ஹரே ஹோய் ஹாய் பையாவா. ஐயோ.
झारखंड है, ஓகே ஓகே.
மாம்சே வேணாம் மாம்சே. நாலு பொன் குழந்தைங்க மகேஷ்.
ஏன் வேலு, நான் கொஞ்சம் ஹிந்தி பேசிக்கிறேனே வேலு, பாவம் அவரு அங்கிருந்து ஜார்க்கண்ட்ல இருந்து கமெண்ட் பண்றாரு.
Okay, bye bye, good night தம்பி, டாட்டா. மாறி பார்க்கலாம், நாளைக்கு திருப்பி பார்க்கலாம். பாய்ப்பா. ஹாய் பஸ் லாகரா. ஓகே. ஜல்தி ஹரே ஜல்தி ஹரே யுவா.
हिंदी जाता है, हिंदी हिंदी आता है भाई.
ஹிந்தி ஜாத்தாயே, ஹிந்தி ஹாத்தாயே. அப்புறம் அப்புறம் மேல. எதனால நீங்க இப்போ லைவ் வந்தீங்க அக்கா? ப்ளீஸ் கொஞ்சம் சொல்றீங்களா? எஸ்கே சதீஷா, நான் லைவ் சும்மா இருக்கேன் வந்திருக்கேன். அரே வேலு, क्या बोल रहा तुम? तुम बात क्या या? கிருஷ்ணா, உங்க அம்மாவை கூட்டிட்டு வா. பிரியா குரு.
வேதா, ஹாய் வேதா. நான் சார் எங்க வீடு ஸ்டார்ட் பண்ணும்போதே முடிஞ்சிடும். அதை என்னத்த காட்ட. அப்படியா அசோக்? சந்தோஷம் அசோக். லைக் போட்டா நானும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். போடுங்க லைக்கை. கையை வலிக்காத, நீங்க தாராளமா லைக் போடலாம்.
இந்த லைவுக்கு 1K like வந்தா
நாங்க விடிய விடிய லைவ்லயே இருக்கோம்.
ஆமா, போடுங்க, லைக்கை போடுங்க.
ஐயோ எனக்கு நெஞ்சு வலி பேர் சொல்லும் போதே வருதே. ஒரு பேச்சு கூட சொல்ல முடியல அக்கா. எஸ்கே எனக்கு லாங்குவேஜ் ஏதோ ஒன்று ரெண்டு தெரியும், அதை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். மந்த்ரா மாதிரி இருக்குண்ணா. ஐயையோ அக்கா நான் உங்க thank you தம்பி எஸ்கே, தேங்க்யூப்பா. Thank you Ravi. 100வது லைக்கா? அகில் காத்திருந்தியா? அப்ப இவ்வளவு நேரம் போடாம உட்காந்துருக்கேன். லோகேஷ் லைக் போடுப்பா, லைக் போடுப்பா. போறவங்க எல்லாம் லைக்கை போட்டு அப்படியே போங்க. மதுரைங்க என் ஊரு.
மதுரைக்கு மல்லியான்னு கேட்டுறாதீங்க, கனகாமரமும் வைப்போம்ல.
ஹாய் நந்தினி. ஆமா, மதுரை மல்லிக்கு சொந்தமா இருக்கலாம். மதுரையில கனகாமரம் எனக்கு சொந்தம். ஆமா, உண்மையிலே மந்த்ரா மாதிரி தான் இருக்கீங்க. அப்படியா பிரியா குரு? எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாருன்னா, ராதான்னு சொன்னாங்க. அகில் பாரு, எல்லாருக்கும் ஜிபே பண்ணி விட்டுருக்கீங்களா அப்படின்னு பாரு. இப்ப திருப்பி திண்டுக்கல். ஹாய் சுகந்தா, ஹாய்மா. ஜிஆர் உங்க பேர்? என் பேர் நிலாங்க. வணக்கம் விஜய். ஆமா ஆமா, நம்ம எதா செஞ்சாலும் உலகம் நம்மள ஒத்து பார்க்கணும்ல, பார்க்கணும்லப்பா.